வணக்கம். நான் சொல்ல போகிற விடயம் என்று சொன்னால், வடமராட்சி கிழக்கில் இப்போ அண்மைய எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷத்துக்குள்ள மூன்று உயிரிழப்புகள் தாளையடி கடற்கரை பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. தாளையடி கடற்கரை பகுதி ஒரு சுற்றுலா மையமாக மாறிக்கொண்டு வருகிற பிரதேசம். இந்த பிரதேசங்களுக்கு லீவு நாட்களிலும் ஞாயிறுகளிலும் அதிகமானவர்கள் வெளி இடங்களில் இருந்து இந்த நிகழ்வு இந்த கடற்கரைக்கு வந்து சுற்றுலா பயணிகளாக வந்து கடலில் குளித்து தங்களை பொழுதை போக்கி வருகின்றார்கள். ஆனால் இங்கே வந்து மூன்று உயிரிழப்பு நடந்திருக்கின்றது. இந்த கடல் வந்து ஏனைய கடல்கள் மாதிரி, யாழ்ப்பாணத்து கடல் மாதிரி ஏனைய பரப்பு கடல் இல்லை. இது வந்து ஒரு ஆழமான ஆழ்கடல். உங்களுக்கு தெரியும், இந்த கடல் வந்து சாதாரணமாக கற்காவளத்தில் இருந்து இங்கால வழுக்கிட்டது என்று சொன்னால் புல்மோட்டை திருவாங்க தாண்டு வரைக்கும் ஆழ்கடலில் இருந்து வங்கக்கடலோட சம்மந்தப்பட்ட கடல். ஆகையால் இது எடுத்த வீச்சுக்கு மற்ற கடல் மாதிரி ஒரே சமதரையாக இருக்காது, ஒரு கொஞ்சத்துக்கு இருக்கும், டக்குன்னு தாழும் கீழே. ஆகையால் இந்த இடங்களில் வந்து குளிக்கிறவர்கள் பாதுகாப்போட குளிக்கணும். இந்த இடங்களை வந்து நான் என்னத்தை சொல்ல வர்றேன்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும், இது வந்து நான் எனக்கு மூணு நாலு திணைக்களங்கள் சம்மந்தப்படும் நினைக்கிறேன். ஒன்று கரையோர பாதுகாப்பு திணைக்களம், அடுத்த பிரதேச சபை, நீரியல் வள திணைக்களம், பிரதேச செயலகம், அது சுற்றுச்சூழல் அதிகார சபை, இதுக்கு சம்மந்தப்படலாம் எனக்கு தெரிய இல்லையா. அது ஒரு பல பல திணைக்களங்கள்லாம் செயல்படுது. ஆகையால் இந்த எல்லா திணைக்களம் சேர்ந்து இந்த வடமராட்சி கிழக்கு மக்களும் சேர்ந்து உண்மையில் வந்து உங்களுக்கு தெரியும், படத்தில் பிரதேச சபைக்கு வருமானமே இல்லை. அப்போ இந்த இந்த இடங்களை சுற்றுலா மையமாக்கி பிரதேச சபை வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டை போட வேணும். போட்டு அந்த மக்களுக்கு நான் என்னத்தை சொல்ல வேணும். இப்போ நான் நயனாதீவுக்கு போய்களை வந்து நாங்கள் நீச்சல் தெரிஞ்சாலும் கட்டாயம் அங்கே நேவிக்காரன் சொல்லுவாங்க, எல்லாரும் ஜாக்கெட் போடத்தான் வேணும்னு சொல்லி. கடல் பயணம் நயனாதீவாக இருந்தாலும் குறுக்கோட்டு இருந்தாலும் எல்லாரும் அது நீச்சல் தெரிஞ்சவனும் தெரியாத ஜாக்கெட் போட்டியாகும். அதே மாதிரி ஒரு ஒரு நீங்கள் வந்து பிரதேச சபையை பொறுப்படுக்கணும். சம்மந்தப்பட்ட திணைக்களங்களை பிரதேச சபையை கொடுத்து பிரதேச பொறுப்படுத்து அந்த தாளடி சந்தி, அதாவது தாளடியில இருந்து நாங்கள் வந்து எங்கே சொன்னால் இங்கே கட்டக்காட்டுக்கு திரும்ப அந்த அந்த சந்தியை இல்லை, அல்லது அந்த அந்த இடத்துல ஒரு பொயிண்டை போட்டு மறைப்பு இடத்தை போட்டு போலீஸ் திணைக்களங்களுக்கு போட்டு அதில் வந்து நீங்கள் அந்த கடற்கரைக்கு போகிறவர்கள் வந்து அந்த ஜாக்கெட்டோட ஜாக்கெட்டை கொடுத்து நீங்கள் ஒரு பதிவை செய்து அவர்கள் மதுபானங்களை கொண்டு போக அப்படியே நிப்பாட்டி அப்படியான விஷயத்தை அந்த காப்பாற்ற முடியும். ஏன்னா ரெண்டு மூன்று உயிரிழப்பு நடந்த பிறகும் சமாசம் வடமாட்சி சமாசம் கண்டிப்பாக செய்யணும். சமாசம் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கு, தாங்கள் செக்யூரிட்டி கார்டை போட போடணும். ரெண்டு வரைக்கும் போட சில இன்றைக்கும் ஒவ்வொரு ஞாயிறும் நேற்றெல்லாம் நடந்த ஒன்று சமாதானம் நடு குறிச்சு கொண்டிருக்கோம். அதுகள் வந்து கூடு முறையெல்லாம் இல்லை மாறுது, கூடுதலாக இளைஞர்கள் யுவதியெல்லாம் கூட வருகின்றன. அப்போ அதில் வந்து கட்டாயம் அது சுற்றுலா வாரவர்கள் கவனமாக இருக்க வேணும். ஏனையவர்களும் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி இந்த குறிப்பிட்ட பாதுகாப்புக்காக வேண்டி உடனடியாக அந்த செயல்பாடை செய்யணும். இது என்னை பொறுத்தவரை என்னுடைய பார்வையோ என்னை பொறுத்தவரை இது பிரதேச தான் கட்டாயம் செய்ய வேண்டும். பிரதேச அவையிட்ட சம்மந்தப்பட்ட கதைச்சு பொறுப்படுத்தி செய்தால் பிரதேசங்களுக்கு வருமானம் ஒன்று இருக்குது, வருமானம் ஒன்று இருக்கும். அடுத்தது வந்து இதை வந்து காலப்போக்கில் இன்னும் பெரிய சுற்றுலாத்தலமாக நாங்கள் சாதாரணமாக இப்போ உங்களுக்கு தெரியும், அங்கால திருவண்ணாமலை புறாம என்ன புறாமலை நிலாவளியில் புறாமலை மாதிரி அப்படியான இங்கே செய்யலாம். ஆனால் அனுமதியை கொடுத்தால் இப்போ படகுகளை கூடி அந்த சுற்றுலா பயணிகளை கொண்டு கடலில் கொண்டு போகக்கூடிய படகு அதை எல்லாம் உருவாகலாம். அப்படியா சில இருக்கலாம். கட்டாயம் இது வந்து பிரதேச பொறுப்பெடுக்கணும். இல்லை என்று சொன்னால் பிரதேச செயலகம் பொறுப்பெடுக்கணும். இல்லது கூட்டாக நான் சொன்ன இதில் கூப்பிட்டு வடமராட்சி கிழக்கில் சமூக செயற்பாட்டாளர்களை பொது அமைப்புகளையும் கூப்பிட்டு ஒரு கமிட்டியை அமைச்சு அவர்கள் ஊடாக இதை செய்ய வேணும். ஆகையால் உயிர்களை காப்பாற்ற வேணும்னா கட்டாயம் இந்த வேலை செய்ய வேணும். இல்லைன்னு சொன்னால் இவ சும்மா கதைச்சி போட்டிருந்து நாளைக்கு இன்னொரு செத்து முடியத்தான் நாங்கள் செக்யூரிட்டி காப்போம்னா இல்லை. உண்மையில் நான் சொன்ன மாதிரி அதை முன்னுக்கு ஒரு பாயிண்டை போட்டு அதில் வந்து நீங்கள் உங்களோட அந்த உயிர் பாதுகாப்பு அங்கியில் கொடுத்து கடலில் குளிக்கிறவர்களுக்கு உயிர் பாதுகாப்பு அங்கியில் கொடுத்து மதுபானங்களை உண்டு உள்ளே கொண்டு செல்ல விடாமல் தடை செய்து அப்படி வெளியில் வந்து போலீஸ் திணைக்களமும் கட்டாயம் இந்த போலீஸும் இதில் சம்மந்தப்பட வேணும். வர்றது சம்மந்தப்பட்டு அரசு அதிகாரிகள் இப்போ என்ன கூட்டு கூட்டு முயற்சியாக எல்லா அமைப்புகளும் எல்லா திணைக்களங்களும் சேர்ந்து இதில் கூட்டு முயற்சியாக செய்து இதில் ஒரு நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாக உருவாக்கி உயிர்களை உயிர்கள் வந்து போகாதபடி பாதுகாக்க வேண்டிய கடமை எல்லா டைம் இருக்குது. அவர் சமூக செயற்பாட்டாளராக இந்த விடயத்தை நான் வெளிக்கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.